அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் எஸ் முஹம்மது யூசுப். நான் பேச வந்துள்ள தலைப்பு தாயை பற்றி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அவ்வாறு சொல்கிறார்கள் தெரியுமா? 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் உனக்கு வலிக்குமோ என்று உனக்கு தேவையானது மட்டும் உண்டு, தனக்கு தேவையெல்லாம் வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக அல்லாஹ்விடம் துவா செய்த உன்னதமான ஒரு ஜீவன் உன் தாய், உன் தாய் மட்டுமே. அன்றைய காலத்தில் ஒரு பெற்றோர் 10 பிள்ளைகளை பார்த்து கொண்டார். ஆனால் இன்றைய காலத்தில் 10 பிள்ளைகளும் சேர்ந்து ஒரு பெற்றோர்களையும் பார்ப்பதிலேயே என்று சிந்தித்து பாருங்கள். நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குதிரையில் நீண்ட தூரம் சிரியாவிலிருந்து அந்தாக்கியா வரை 800 மைல் செல்லிருக்கும் போது போகிற வழி குதிரை இறந்து விட்டு உடனே அல்லாஹ்விடம் இருக்கிறார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், நான் நீண்ட தூரம் செல்ல வேண்டிய அல்லாஹ், குதிரை இறந்துச்சு யா அல்லாஹ், ரப்பே எனக்கு போகிறதுக்கு வழியே இல்லையே ரப்பே, நீ தான் எனக்கு உதவி செய்யணும். அல்லாஹ் சொன்னான், பக்கத்தில் ஒரு மலை இருக்கிறது, அங்கு ஒரு மனிதர் இருப்பார், அவர்கிட்ட போய் கேள் கேள் மூசாவே என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலை மேலே ஏறிக்கொண்டார்கள். பார்த்தோன்னே, என்ன மூசா? மூசா சொல்கிறார், முன்ன பின்ன உங்களை பார்த்ததே இல்லை, என்ன மூசா அப்படின்னு கேட்கிறார்கள். இல்லை, நான் குதிரை இருந்த மாதிரி வந்துட்டு இருந்தேன், குதிரை இறந்து விட்டது, நான் இப்போ நீண்ட தூரம் அந்தாக்கியாவுக்கு போகணும் அப்படின்னு கூறுகிறார்கள். அந்த மனிதர் மேகத்தை அழைத்தார். மேகமே, மூசாவை அந்தாக்கியாவுக்கு விடு. அல்லாஹ்விடம் பேசுகிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமா, அல்லாஹ், நான் உன்னிடம் தானே உதவி கேட்டேன், மேகமுடைய ஆற்றல் உன்னிடம் தானே இருக்கிறது. அவர் சொல்கிறார், மேகம் இங்க வருகிறது, என்னை அழைத்து செல்கிறது. என்ன ரப்பே இது நாடகம்? அல்லாஹ் தஆலா சொன்னான், இதெல்லாம் ஒரு அதிசயத்தை காத்து தான் நான் இப்படி செய்தேன். இவருக்கு இவ்வளவு ஆற்றல் எப்படி வந்தது உனக்கு தெரியுமா? வாழும்போது பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதாக இருந்தால் அதனால் பெற்றோர் வஃபாத் ஆகும் போது இவர்களுக்கு துவா செய்தார்கள். அல்லாஹும்ம யக்லி ஹாஜதஹும் கமா யக்லி ஹாஜதஹ். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளை எங்கள் தேவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து பூர்த்தி செய்வது போல என் பிள்ளை தேவையை நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து பூர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், என் பிள்ளை எது கேட்டாலும் நீ கொடு அதன் அப்படின்னு கூறி துவா செய்து வஃபாத்தாகி விட்டார்கள். அதனால் இவர் காஜ இடத்தை போய் பசுமையாக ஆக்கிவிடு என்றால் நான் ஆக்கி விடுவேன், ஒரு மலையை பார்த்து நகர்த்து விடு என்றால் நான் நகர்த்து விடுவேன்.
வாழும்போது பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் துவாவை பெற்றோர்களுக்கு பேராற்றல் பெற்றவராக இருக்கிறார்கள். உலகமே மாற்றக்கூடிய மாற்றி அமைக்கும் சக்தியை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியுள்ளான். இன்றைய காலத்தில் நாம் எத்தனை பேர் பெற்றோர்களின் துவாவை பெறுகிறோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்களின் பேச்சை கேட்பதே இல்லை, அவர்களுக்கு உபகாரம் செய்வதே இல்லை. அவர் ஏதாவது வேலை சொன்னால் நாம் ஃபோனில் கேம் விளையாண்டு அதில் தான் கழித்துக் கொள்கிறோம். அவர் படிக்க சொன்னால் படிப்பதே இல்லை, மதரசாவுக்கு செல்ல சொன்னால் செல்வதே இல்லை. இதெல்லாம் தவிர்த்து விட்டு நாம் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நல்ல பிள்ளைகளாக மாறி அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இந்த சம்பவத்தின் மூலம் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் பெற்றோர்களின் துவாவை பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.